இப்போ நம்ம வந்து குரூப் ஃபோர்னுடைய தமிழ் பாடத்திட்டம், தமிழினுடைய சிலபஸ் பார்த்துடலாம். ஸோ ஏன்னா சிலபஸ் படித்தா தான் நம்ம அடுத்தது என்ன பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஐடியாலஜி இருக்கும். ஸோ அதனால் நம்ம தமிழ் பார்க்கலாம். இப்போ ஏன் நம்ம முன்னாடி வந்து ஃபிசிக்ஸ் ப கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தோம் ஜிகே இதில் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸில். ஸோ அது ரொம்ப ஒரே இதுவாக போட்டுட்டு இருந்தோம்னா கொஞ்சம் இதுவாக இருக்குன்றதுனால இப்போ ஜென்ரல் தமிழ் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஜென்ரல் தமிழில் ஃபஸ்ட்டு வந்து இலக்கணம், இலக்கணத்தில் பொருத்துதல் பார்க்குறோம், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், அப்புறமா புகழ்பெற்ற நூல் மற்றும் நூலாசிரியர், அது ஒரு மேட்சிங் அதை பார்ப்போம். தொடரும் தொடர்பு அறிதல், இத்தொடரால் குறிக்கப்பெறும் சான்றோர், அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல், பிரித்தெழுதுக, நம்ம எதிர்ச்சொல்லை தே எடுத்தெழுதுதல், பொருந்தா சொல்லை கண்டறிதல், பிழை திருத்தம், பிழை திருத்தத்தில் சந்தி பிழையை நீக்குதல், ஒருமை பன்மை பிழைகளை நீக்குதல், மரபு பிழைகளை வலுவுச் சொற்களை நீக்குதல், பிறமொழி சொற்களை நீக்குதல், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல், ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல், மயங்கொலி பிழைகள், ஓரெழுத்து ஒரு மொழி உரிய பொருளை கண்டறிதல், வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல், வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று வினையெச்சம் வினையால் அணையும் பெயர் தொழிற்பெயரை உருவாக்கல், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். இலக்கணம் அதிலே சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல், பெயர் சொல்லின் வகை அறிதல், இலக்கண குறிப்பறிதல், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல், எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல், தன்வினை பிணை பிறவினை செய்வினை செயப்பாட்டு வினை வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல், உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல், எதுகை மோனை இயைபு இவற்றுள் ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெழுதுதல். அடுத்தது வந்து இலக்கியம். ஃபஸ்ட்டு வந்து இலக்கணம், அப்புறமா இலக்கியம். இலக்கியத்தில் வந்து திருக்குறள் தொடர்பான செய்திகள், மேற்கோள் தொடரை நிரப்புதல். டோட்டலாக ஒரு பத்தொம்போது அதிகாரம். எல்லாத்தையும் பார்க்கணும்னா எல்லா பற்றியும் தெரிஞ்சுக்கிறது நல்லது. பட் இதில் இம்பார்ட்டன்ஸாக அந்த பத்தொம்போது அதிகாரத்தை பற்றி டெப்த்தாக தெரிஞ்சுக்கணும், நல்லது. ஃபஸ்ட்டு வந்து அன்பு, பண்பு, கல்வி, கேள்வி, அறிவு, அடக்கம், ஒழுக்கம், பொறை, நட்பு, வாய்மை, காலம், வழி, ஒப்புரவு அறிதல், செய்நன்றி அறிதல், சான்றாண்மை, பெரியாரை துணைக்கோடல், பொருள் செல் செயல்வடை, வினைத்திட்டம், இனியவை கூறல், அது எல்லாத்தையும் அந்த பத்தொம்போதையும் பார்க்கணும். அடுத்தது வந்து அறநூல்கள், நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, ஔவையார் பாடல்கள் தொடர்பான செய்திகள், இது எல்லாத்தையும் பாடல்கள் எல்லா செய்திகள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் பார்க்கணும். பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் பிற செய்திகள்.
அடுத்தது தேர்ட் வந்து கம்பராமாயணம். கம்பராமாயணம் தொடர்பான செய்திகள், பாவகை பாவகை சிறந்த தொடர்கள், புறநானூறு, அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், அடிவரையறை, எட்டு தொகை, பத்து பாட்டு நூல்களில் உள்ள பிற செய்திகள். சிலப்பதிகாரம், மணிமேகலை தொடர்பான செய்திகள், சிறந்த தொடர் தொடர்பான செய்திகள், உட்பிரிவுகள் மற்றும் ஐம்பெரும் ஐஞ்சிறு காப்பியங்கள் தொடர்பான செய்திகள். பெரிய புராணம், நாலாயிர திவ்ய பிரபந்தம், திருவிளையாடற் புராணம், தேம்பாவணி, சீரா புராணம் தொடர்பான செய்திகள். மனோன்மணியம், பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, இருட்டுற மொழிதல், காளமேக புலவர், அழகிய சொக்கநாதர் தொடர்பான செய்திகள். நாட்டுப்புற பாட்டு, சித்தர் பா பாடல்கள் தொடர்பான செய்திகள். சமய முன்னோடிகள் அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருமூலர், குலசேகர ஆழ்வார், ஆண்டாள், சீத்தலை சாத்தனார், எச் ஏ கிருட்டிணப்பிள்ளை, உமறு புலவர் தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், சிறப்பு பெயர்கள், அவங்களுக்கான சிறப்பு பெயர்கள் எல்லாத்தையும் பார்க்கணும். தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை தொடர்பான செய்திகள், சிறந்த தொடர்கள், சிறப்பு பெயர்கள். மரபு கவிதை முடியரசன், வாணிதாசன், சுரதா, கண்ணதாசன், உடுமலை நாராயணகவி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவங்க அதை பற்றி மருதகாசி தொடர்பான செய்திகள், அடைமொழி, அவங்க எழுதின அந்த நாவல்ஸு, அவங்கள பற்றின நியூஸு, அவங்களுக்கு இருக்கிற சிறப்பு பெயர், அந்த மாதிரி அந்த இது அட அடைமொழி பெயர்கள் எல்லாமே பார்க்கணும் அதில். ஓகேங்களா? தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். அடுத்தது வந்து புது கவிதைகளில் நா பிச்சமூர்த்தி, சி சு செல்லப்பா, தருமு சிவராமு, பசு ஐயா, ரா மீனாட்சி, சி மணி, சிற்பி மு மேத்தா, ஈரோடு தமிழன்பன், அப்துல் ரகுமான், கலாப்ரியா, கல்யாண்ஜி, ஞானக்கூத்தன், தேவதேவன், சாலை இளந்திரையன், சாலினி இளந்திரையன், ஆலந்தூர் மோகனரங்கன் தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், சிறப்பு தொடர்கள் மற்றும் எழுதிய நூல்கள். தமிழில் கடித இலக்கியம், நாட்குறிப்பு, நேரு, காந்தி, மூவா, அண்ணா, ஆனந்தரங்கம் பிள்ளை நாட்குறிப்பு தொடர்பான செய்திகள். ஐந்து நாடகக்கலை, இசைக்கலை தொடர்பான செய்திகள். தமிழில் சிறுகதைகள், தலைப்பு, ஆசிரியர், பொருத்துதல். தமிழின் தொன்மை, தமிழின் தமிழ் மொழியின் சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள். கலைகள், சிற்பம், ஓவியம், பேச்சு, திரைப்படக்கலை தொடர்பான செய்திகள். உரைநடை, மறைமலையடிகள், பரிதிமாற் கலைஞர், நாமு வேங்கடசாமி நாட்டார், ராபி சேதுப்பிள்ளை, திருவிக்கா, வையாபுரி பிள்ளை, மொழிநடை தொடர்பான செய்திகள்.
மொழிநடை தொடர்பான செய்திகள். அதுக்கு அடுத்தது வந்து பத்து வந்து உவே சாமிநாத ஐயர், தேப்போ மீனாட்சி சுந்தரனார், சி இலக்குவனார் தமிழ் பணி தொடர்பான செய்திகள், தேவநேய பாவாணர், அகரமுதலி பாவலேறு பெருஞ்சித்தனார் தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகள், ஜி போப் வீரமாமுனிவர் தமிழ் தொண்டு சிறப்பு தொடர்கள், பெரியார், அண்ணா, முத்துராமலிங்க தேவர், அம்பேத்கர், காமராஜர் சமுதாய தொண்டு, தமிழும் ஊரும் பேரும் தோற்றம் மாற்றம் பற்றிய செய்திகள், உலகளாவிய தமிழர்கள் சிறப்பும் பெருமையும் தமிழ் பணியும், தமிழ் மொழியில் அறிவியல் சிந்தனைகள் தொடர்பான செய்திகள், தமிழ் மகளிரின் சிறப்பு, அன்னி பெசன்ட் அம்மையார், மூவலூர் ரா ராமாமிர்தம்மாள், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி, விடுதலை போராட்டத்தில் மகளிரின் பங்கு, தில்லையாடி வள்ளியம்மை, ராணி மங்கம்மாள், தமிழரின் வணிகம், தொல்லியல் ஆய்வுகள், கடற்பயணங்கள் தொடர்பான செய்திகள், உணவே மருந்து, நோய் தீர்க்கும் மூலிகைகள் தொடர்பான செய்திகள், சமய பொதுமை உணர்த்திய தாயுமானவர் தாயுமானவர் ராமலிங்க அடிகளார், திருவிக்கா சுந்தரனார் தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள்.